ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து முதல் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். பனியேய் பரங்குன்றின் பவளத்திரளே, முனியே திருமூழிக்களத்து விளக்கே, இனியாய் தொண்டரோம் பருகு இன்னமுதாய கனியே, உன்னை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. பனியை பரங்குன்றின் பவளத்திரளே, முனியே திருமூழிக்களத்து விளக்கே, இனியாய் தொண்டரோம் பருகு இன்னமுதாய கனியே, உன்னை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. பனியை பரங்குன்றின் பவளத்திரளே, பனி படர்ந்திருக்கிற இமயமலையில், பரங்குன்று உயரமான குன்று, பனி படர்ந்திருக்கின்ற இமயமலையில் இருக்கின்ற இமயமலையில் திருப்பிரிதி என்கிற திவ்யதேசத்தில் இருக்கும் பவளத்திரளே, பவளம் திரண்டால் போல் இருப்பவனே. அதான் இது வந்து பனியை பரங்குன்றின் பவளத்திரளே, திருப்பிரிதி சுவாமியை சொல்கிறார். முனியே, முனிங்கிறவன் யார்? எல்லாருக்கும் நல்ல எப்போ பார்த்தாலும் இந்த சிந்தனையில் இருப்பவன் தான் முனிவர், முனி எல்லாம். மற்றவர்களுக்கு என்ன நல்லது செய்யலாம், மற்றவர்கள் நல்லது செய்வதற்காக என்னென்ன செயல் நடந்தால் நல்லா இருக்கும்னு யோஜனை பண்ணிகிட்டு இருக்கோம், செயல்படுத்துவோம்னு கூட அவன்தான் முனி. முனியே திருமூழிக்களத்து விளக்கே, திருமூழிக்களம் மலைநாட்டு திருப்பதி கேரளாவில் இருக்குது. அந்த திருமூழிக்களத்தில் இருக்கின்ற விளக்கு, விளக்கு போன்றவனே ஞானச்சுடரே. இனியாய் ரொம்ப இனிமையானவன் பெருமான். தொண்டரோம் பருகு இன்னமுதாயகனியே, தொண்டர்களாகிய நாங்கள் பருகுகின்ற இன்னமுது போன்ற கனியே, கனியை போன்ற போகத்தை தருபவனே. நாம் பருகின்ற போது தொண்டரோம் பருகு இன்னமுதாய கனியே, உன்னை கண்டு கொண்டு, உன்னை தெரிந்து கொண்டு, உன்னை பற்றி புரிந்து கொண்டு ஓய்ந்தொழிந்தேனே, உஜ்ஜீவிக்கின்றேன் நான் அப்படின்னு சொல்கிறேன். ஒன்றும் கஷ்டம் இல்லை பாசுரம், சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். பனியை பரங்குன்றின் பவளத்திரளே, முனியே திருமூழிக்களத்து விளக்கே, இனியாய் தொண்டரோம் பருகு இன்னமுதாய கனியே, உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய.